ஏன் ஜபால, டெல்லிக்கு போனவங்க இந்நேரம் ராஜாவை பார்த்து லட்சுமியை சேர்த்து வச்சிருப்பாங்கல்ல?
ஆ சேர்த்து வச்சிருப்பாங்க. இந்நேரம் வீட்டுக்கு போகாம டெல்லியில தெரு தெருவா லோ லோன்னு அலைஞ்சுகிட்டு இருப்பாங்க.
ஏன் அலையறாங்க? கூடவே லட்சுமி இருக்க.
ஆமா, லட்சுமி டெல்லியிலேயே பிறந்து தவழ்ந்து வளர்ந்தது. அட்ரஸ் கரெக்டா கண்டுபிடிச்சிருவா. எங்க அப்பனும் ஒழிஞ்சான். இங்க இருந்து அது செய்யாத இது செய்யாதன்னு நோய் நோய் அறுத்துக்கிட்டே இருப்பான். அவனையும் சேர்த்து அனுப்பிட்டேன். பாவம், இந்நேரம் டெல்லியில என்ன பாடுபடுறாங்களோ.
அப்பா சாப்பிட்டாச்சு, என்ன பண்றது?
ஏண்டா ராவுத்தா, ஏன் தயங்கி தயங்கி வர? சீக்கிரம் வந்து தொலைய.
நீங்க ரோடு கண்ட இடங்கள்லாம் போயிட்டே இருப்பீங்க.
வேற என்ன பண்றது? யாராவது தமிழ் தெரிஞ்சவங்க வருவாங்க, அவங்க கிட்ட கேப்போம்.
நீங்க முன்னால போங்க, நான் பின்னால வரேன்.
ஆ சரி.
பாய் ஏன் இப்படி விடுறாரு?
ஓடட்டும் போ, சாப்பிட்டார்ல.
என்ன ராவுத்த ஓடிட்டே இருக்கிறான்?
டெல்லி அவங்க ஆளுங்க ஆண்ட பழைய ஊரியா, அதான் ஓடி ஓடி பாக்குறான்.
ஆ ஆ
அந்த ஞாபகத்திலயா?
ஓஹோ,
சரி பாக்கட்டும்.
வேற என்ன?
சரி சரி, வரட்டும்.
अरे इधर क्या करने आया? जाओ जाओ जाओ, अरे जाओ ना।
ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் இல்ல.
डार्लिंग, ये क्या परेशानी है?
என்னது, நம்ம ஊர் மரத்துல ஒரு ஆளு தான் இருப்பான். இங்க என்னடான்னா ரெவண்ட் ஆளா இருக்கிறானுவ. பயத்தை இப்படி கலக்குது.
நான் நினைக்கிறேன் நம்ம தம்பி எங்க இருக்காங்கிற அட்ரஸ விசாரிக்கிறாருன்னு.
ஐயா ஐயா, நமஸ்கார். என் கூட வந்த கூட்டாளிங்களும் அங்க இருக்கிறாங்க. நான் செஞ்ச தப்பு தான். போய் ஓடி போய் தகவலை சொல்லிட்டு வந்துடுறேன், வந்துருவேன்.
जल्दी वापस आना।
முத்தோசே, அட்ரஸ் விசாரிச்சியா?
என்ன சொன்னாங்க?
இங்கெல்லாம் நிக்க கூடாதான், ஓட சொல்றாங்க.
அடியாத்தியா?
சும்மா சும்மா ரோடெல்லாம் அலைஞ்சு திரியறோம் இல்ல, அவங்களுக்கு சந்தேகம் வந்துடுச்சு, அதான் ஓட சொல்றாங்க. ஓடுங்க ஓடுங்க
ஐயோ, ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க.
अरे ओ ठहरो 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 अरे ओ ठहरो।
ஓடுங்க.
ஐயோ, நாங்க ஒரு தப்பு பண்ணலீங்களே.
டெல்லியில ஒரு தெரு விடாம சுத்தி என் மானத்தை வாங்கியாச்சா? உங்களை எல்லாம் யார் இங்க வர சொன்னது? டெல்லிக்கு வர அளவுக்கு நீங்க வந்துட்டீங்களா?
என்னடா பெரிய டெல்லி? ஆறாயிரம் மைலுக்கு அப்பால இருந்த வெள்ளக்கார வந்து டெல்லி ஆண்டுட்டு போயிட்டா இந்த இருக்கிற டெல்லிக்கு நாங்க வரமாட்டோமா? நாங்க என்ன அவ்வளவு மட்டமா?
அர்த்தம் புரியாம ஆத்திரப்பட்டு பேசாதீங்க. ஏயா ராவுத்தர, மெயின் ரோட்ல உள்ள ஒரு கார்டன்ல ஏறி குதிச்சு அங்க இருக்கிற மரத்தடியில ச்சே ச்சே. ஏயா இது என்ன நம்ம ஊருக்கு அம்மா கரைன்னு நினைச்சியா? போலீஸ் கூப்பிட்டா போறது, உங்களை என்ன தூக்கில போட்டு போறாங்களா? அங்க என் பேரை சொன்னீங்கன்னா எனக்கு ஒரு போன் பண்ணி சொல்லிருப்பாங்க, நான் வந்து கூட்டிட்டு வரதுக்கு வசதியா இருந்திருக்கு. இதுக்கு போய் டெல்லியவே கலக்கிட்டீங்களா ஐயா?
முதல்ல ராவுத்தனுக்கு கலக்குச்சு, அதுக்கப்புறம் தான் தெருவெல்லாம் கலக்குச்சு.
Stop it.
சாப்பாட்டுக்கு அப்புறம் தான் இப்படி வந்துச்சு.
சுமாரா இப்ப என்ன ஆயிடுச்சு தெரியுமா? டெல்லியில ஒரு புதுவிதமான கொள்ளை கூட்டம் புகுந்து இருக்கு. அநேகமா நீங்க எல்லாம் யாருன்னு எனக்கு ஒரு என்கொயரியே வரும் போல இருக்கு. அந்த அளவுக்கு நீங்க எல்லாம் தலைதெறிக்க ஓடி இருக்கீங்க. பொம்பளைங்க நீங்களும் ஓடி இருக்கீங்க.
சரி, நாங்க ஓடணும், போலீஸ் எங்களை துரத்துச்சு. சும்மா நிக்கிறவங்க ஏன் எங்க கூட ஓடியாரணும்?
இந்த ஊர்ல எந்நேரமும் பயந்துகிட்டு பாக்க போல இருக்கு.
எங்க எல்லாரையும் எங்கேயோ கூட்டின்னு போய் இங்கிலீஷ்லயும் ஹிந்திலயும் டஸ் புஸ்ன்னு பேசினா.
உங்ககிட்ட இருந்து சேதி வந்துச்சு போல இருக்க. அவங்க பயந்து போய் எங்களை கார்ல ஏத்திட்டு எங்கேயோ கொண்டு போனாங்க.
அதுக்கப்புறம் தான் நீ சொல்லி எங்களை கொண்டாந்து.
அதெல்லாம் இருக்கட்டும், இப்ப இந்த ஊருக்கு எதுக்காக நீங்க வந்தீங்க?
என்ன தம்பி இப்படி கேக்குற? எங்க நெஞ்செல்லாம் அடைக்கிற மாதிரி ஒரு காரியம் நடந்துருச்சுப்பா. உன் பொண்டாட்டி லட்சுமி மறுபடியும் கிணத்துக்குள்ள விழுந்துட்டாப்பா.
இது என்ன நெஞ்சில் அடக்கக்கூடிய விஷயமா? இவதான் தண்ணியை பார்த்தா பொத்து பொத்துன்னு விழுவாளே. செத்து தொலைஞ்சிட்டான்னு எனக்கு ஒரு லெட்டர் போட்டிருந்தீங்கன்னா படிச்சு பார்த்துட்டு நான் நிம்மதியா இருந்திருப்பேனே.
ஐயோ என் தங்கமே.
ஏய், இந்த பிர்கா போட்டு ஆடுற வேலை இங்க வச்சுக்காத. பக்கத்துல மந்திரிங்க வீடு இருக்கு, சீஃப் செக்ரட்டரி இருக்காரு.
என்னடா இது, நாடு விட்டு நாடு வந்திருக்கிறோம், கொஞ்சம் கூட மரியாதை இல்லாம.
இவனுக்கு என்ன மரியாதை வேண்டியிருக்கு? ஏன் அழுகிறா?
கொஞ்சம் கூட மனுஷத்தன்மை இல்லாம பொண்ணை பெத்த அப்பனே வாயை பிடிச்சு அமுக்கிறேடா.
இவன் சரிப்பட மாட்டாயா? எல்லாரும் துண்டை விரிச்சு படுங்க.
ஓ, எதுக்கே துண்டை விரிக்கிறீங்க?
படுக்கத்தான்.
ஏய், இங்க யாராவது படுத்தீங்க சுட்டுருவேன்.
சுடு சுடு. என்ன டெல்லிக்கு புதுசா? அதான் தினம் சுடுறீங்களே. டேய் படுங்கடா.
டேய், தூங்கி ரெண்டு நாளாச்சு. யோபாய் தள்ளுபடியா.
தம்பி எல்லாருமே சாஞ்சிட்டாங்கப்பா, நீ நினைச்சாதான் எழுப்ப முடியும்.
என்னங்க இது? யாரு இவங்கெல்லாம்? ஏன் இங்க வந்து படுத்திருக்காங்க?
இவங்க தான் என்ன பெத்தவங்க. இவங்க எல்லாம் எங்க ஊர் பஞ்சாயத்துக்காரங்க. இவளை நான் ஏத்துக்கலன்னா இந்த இடத்த விட்டு போக மாட்டாங்களாம்.
ஐயே, எல்லாரும் எந்திரிங்க. அவரை தேடிட்டு பெரிய பெரிய ஆபீசர்லாம் வருவாங்க. நீங்க இப்படி படுத்திருந்தீங்கன்னா அவருக்கு அவமானம் இல்ல? லக்ஷ்மி சௌக்கியமாமா?
ஏ லட்சுமி, இந்த பொண்ணு யாரு?
அதான் ஊர்லயே சொன்னேனே, தினமும் அவர் கூட சுத்திட்டு அலைவான்னு. அவதான் இவ.
அவளா இவ?
ஏய்,
ஏமா, எங்க பொண்ணு வாழா வெட்டியா ஊர் திரும்பினதுக்கு நீதான் காரணமா?
இந்த பாரு, எங்க பொண்ணோட வாழ்க்கையில விளையாடாத, நாங்கெல்லாம் சும்மா விட மாட்டோம்.
என்னை பத்தி தவறான முடிவுக்கு வந்துடாதீங்கம்மா. நானும் ஒரு பொண்ணுதான். இன்னொரு பொண்ணோட வாழ்க்கையை நான் கெடுப்பேனா? லக்ஷ்மி தான் ஏதோ புரியாம சொல்லிட்டா, நீங்களும் அப்படியே புரிஞ்சுக்கிட்டீங்களே. லக்ஷ்மி தான் இவரோட வாழ போறா.
பிரபா,
நீங்க சும்மா இருங்க. நீங்க எல்லாம் போய் குளிச்சுட்டு வாங்க, சாப்பிட்டுட்டு அப்புறமா விவரமா பேசலாம்.
அடாடாடாடாடாடா, இது இல்ல பொண்ணு வந்தது வராதுமா, விவகாரமே வேண்டாம், குளிச்சிட்டு சாப்பிட்டு பேசுவோன்னு சொல்லுது. இந்த மாதிரி விவரம் தெரிஞ்ச பொண்ணு நம்ம குடும்பத்துல யாருமே இல்ல.
நம்ம குடும்பத்துல.
என்னடா பல்ல காட்டுற?
சரி வாங்க சாப்பிட்டு பேசுவோம்.
பாப்பா, கொல்ல பக்கம் எந்த பக்கம்?
என்னங்கடா இது, உப்பு உரப்பே இல்ல.
ஊறுகாய் இருக்குல்ல, எடுத்து நக்கிக்க. இங்க கொஞ்சம் வையா.
ஏண்டா பொண்ணை என் மகனோட சேர்த்து வைக்க வந்தீங்களா, இப்படி திங்க வந்தீங்களா?
பசி சேர்த்து வச்சிருக்கல.
என்னங்க டே ராவுத்தா, சாப்பாடு போறதுக்கு முந்தைய அழுகுற, போட்டதுக்கு அப்புறம் அழுகுறியா?
என்னங்க இப்படி உரைக்குது?
தண்ணி தான் பக்கத்துல வச்சிருக்க, ஊத்த.
பக்கத்துல பாயசம் போடுங்க.
டேய், உனக்கு பாயசம் வேணும்னா கேட்டு வாங்கிக்க, ஏன் இந்த பக்கம் நீட்டுற கைய? டேய், முழுசா சோத்த பார்த்து ஒரு நாளாச்சு, இன்னைக்காவது நிம்மதியா திங்க விட, திருடாத.
இன்னும் கொஞ்சம் போட்டுக்க.
எனக்கு ஒண்ணும் வேண்டாம்மா.
நீங்க ஒண்ணுமே சாப்பிடலையே.
சாப்பாடா முக்கியம்? என் பிள்ளைங்க ரெண்டும் ஒன்னா இருந்தா அதுவே எனக்கு போதும்.
அதானே, எனக்கும் மனசு கவலை தாங்கல. கொஞ்சம் பாயசம் ஊத்துங்கப்பா.
கிறுக்கு பயல, சோத்த தின்னதுக்கு அப்புறம் தானடா பாயாசம் போடுவாங்க.
கையில ஊத்த சொல்லுங்க, நான் குடிச்சுக்கிறேன்.
ஆசைப்படுறான்ல, ஊத்துறா.
இவன் ஆசைப்படுறதெல்லாம் ஊத்து.
அட பாவி, என்ஜினுக்கு கறி அள்ளி போடுற மாதிரி உள்ள தள்ளுறியே, என்னால முடியலையே.
ஆடை அடிச்சு பிரியாணி கிரியாணி போட மாட்டாங்க.
என் மகளை நினைச்சாதான் எனக்கு கவலையா இருக்கு. இந்த இலகினை.
லட்சுமி, நீ சொன்ன மாதிரி ஒண்ணு இல்லையே, நல்ல பொண்ணாவில இருக்கா.
உனக்கு ஒண்ணும் தெரியாது அம்மாச்சி, நீ சரியான பட்டிக்காடு.
நான் பட்டிக்காடா? சரிதான்.
விவரம் தெரியாம உன்னை தப்பா நினைச்சிட்டோம், எங்களை எல்லாம் மன்னிச்சுக்கம்மா.
அம்மா பிரபா, எப்படியாவது மனசு வச்சு எங்க பொண்ண வாழ வச்சிருமா. ஒரு பொண்ணு மனசு வச்சா இன்னொரு பொண்ணை வாழ வைக்கலாம்.
நீங்க கவலைப்படாதீங்கம்மா, லக்ஷ்மி சந்தோஷமா இருக்கிறதுக்கு இனிமே நான் பொறுப்பு.
அதாம்மா எங்களுக்கு வேணும். டே தம்பி, வாயை திறந்து ஒரு வார்த்தை சொல்லுடா, அப்பதானடா நாங்க நிம்மதியா போக முடியும்.
சரின்னு ஒரு வார்த்தை சொல்லம்பா.
அவன் சொல்ல மாட்டாயா, சரியான கல்லுளி மங்கன் டெல்லிக்கு வந்த ஒரு பாடல தெரியுது. நீங்க எல்லாம் ஊருக்கு போங்க, நானும் என் பொண்டாட்டி எங்கேயாவது விழுந்து சாவுறோம்.
இது பாருங்க, நீங்க ஒண்ணும் யோசனை பண்ண வேணாம். லக்ஷ்மி உங்களுக்கு ஏத்த பொண்ணா நான் மாத்தி காட்டுறேன். இப்ப அவங்கள நிம்மதியா ஊருக்கு அனுப்புவீங்க.
சரி.
சரி, இப்ப ஏத்துக்கிறேன். எதுக்கு எடுத்தாலும் சந்தேகப்படாம நாகரிகமா நடந்துக்கணும். இல்ல ஊர்ல கொண்டு வந்து விட்டுருவேன்.
இந்த பாரு லட்சுமி, எதுக்கு எடுத்தாலும் கிணத்தை தேடி ஓடாம அவனோட ஒத்துமையா வாழு.
ஆமா ஆமா, தாத்தா சொல்றத நல்ல மனசுல வாங்கிக்க.
அவன் ஆம்பளம்மா, அவன் கூட சரிக்கு சரி வாயாடாம அவன் சொன்னபடி கேளு.
அதானே, செக்க விட்டு உலக்கைய பிரிக்க முடியாது, உலக்கைய விட்டு செக்க பிரிக்க முடியாது.
சொன்னதையே திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டு இருப்பான்.
எனக்கு தெரிஞ்சதை சொல்றேன்.
விடு.
லட்சுமி, கல்லண்டாலும் புருஷன், புல்லண்டாலும் புருஷன், கொள்ளண்டாலும் புருஷன், புருஷன்டாலும்.
டேய், இவன் என்னடா சொல்றான்?
அது ஒண்ணு இல்லைங்க, கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன் ஒரு பழமொழி இருக்குல்ல, அத சொல்லணும்னு ஆசை நெஞ்சில இருக்குது, வாயில வரமாட்டேங்குது.
வரலன்னா விட்ட வேண்டியதானடா.
ஏய், இங்க வந்த
நினைச்ச என்ன ஊதலியேன்னு. அடடா வாய, அவன் வாயடா.
சரி சரி, எல்லாரும் ஊருக்கு புறப்படுங்க.
என்னது,
என்ன விளையாடுறீங்களா? அவர் ஆபீஸ் போயிட்டா லட்சுமி யார் பாத்துக்கிருவா?
டேய் போடா. ஏதாவது சுத்தி பார்க்கணும்னா கார் வேனெல்லாம் இருக்கு, எடுத்துட்டு போய் பாருங்க.
வேண்டாப்பா, லட்சுமி விலாசத்தை விட்டுட்டு வந்ததுனால இந்த டெல்லியில இருக்கிற ஒவ்வொரு தெருவையும் ரெண்டு வாட்டி பாத்துட்டோம்.
எங்களை விட டெல்லியை பார்த்தவங்க வேற எவனுமே இருக்க முடியாது.
டெல்லியே மனப்பாடம் ஆயிப்போச்சு. அறுவடை நேரம், நாங்க ஊருக்கு போறோம்.